வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
அப்பா, நான் கமலி இல்லாம உயிரோட வாழ முடியாதுப்பா.
கமலி, நானே உங்கள் வீட்டுக்கு முறையாக வந்து பொண்ணு கேட்குறேம்மா. உங்கள் கல்யாணத்தையும் நடத்தி வைக்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக சுற்றுறதை பார்த்தேன்னா நான் கோபக்காரன். இதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல விரும்பலை. வீட்டுக்கு வரப்போகிற மருமக அடக்க ஒடுக்கமாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். சொல்கிறது உனக்கும் தாண்டா. வாங்க வாங்கம்மா. உங்களை எதிர வச்சுக்கிட்டு உங்கள் வீட்டு பொண்ணை எப்படி திட்டுறதுன்னு தான் உங்களை உள்ளே இருக்க சொன்னேன். ஏதாவது தவறுதலாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நான் இங்க வரும்போது யாரோ ஒருத்தர் வீடுங்கிற நினப்புல தான் வந்தேன். ஆனா இப்ப உங்களை கூட பிறந்த அண்ணனா நினைக்கிறேன்.
நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு நானும் பயந்துட்டு இருந்தேன். பெருந்தன்மையோட இவங்க காதலை நீங்க ஏத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
அம்மா, அவங்க ஒருத்தர் ஒருத்தர் விரும்பினது தப்பு இல்லை. ஆனால் குடும்ப கௌரவத்தை மறந்து ஒன்றா சேர்ந்து சுற்றினாங்களே, அதுதான் தப்பு. நானே நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் பொதுவாக இருந்து நல்ல விதமாக இந்த கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன். கவலைப்படாதீங்க.
ரொம்ப நன்றிங்க.
கூடிய சீக்கிரமே நல்ல நாளாக பார்த்து இவங்க கல்யாணத்தை பிரமாதமாக நடத்திடுவோம். சந்தோஷமாக போயிட்டு வாங்க.
அப்ப நாங்க வரோங்க. வா கமலி.
இப்போ வாரம் சரியாண்டா?
டாடி, ரொம்ப thanks daddy.
மந்திரம் போல் வேண்டுமடா சொல் இன்பம் என்று பாரதி பாடுகிறார். சொல் வேறு, மந்திரம் வேறு. சொற்களையே மந்திரங்களாக எழுதி உலகத்துக்கு கொடுத்தவர்கள் மகரிஷிகள். அந்த மகரிஷிகளின் ஒப்பற்ற இலக்கியங்கள் ராமாயணம், மகாபாரதம். இந்தியாவில் தோன்றியிருக்கிற ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்கள், பெரிய புராணம் போன்ற இலக்கியங்கள் வெறும் கற்பனை கதை அல்ல. மனித உறவுகள், சகோதரர்களுடைய உறவுகள், சகோதர சகோதரி உறவுகள், இவையெல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை விளக்குவதற்கு தோன்றிய பாடத்திட்டங்கள் என்று கூட சொல்லலாம்.
இன்றைக்கு பள்ளிக்கூடங்களில் ராமாயணத்தை பாடமாக வைத்து பல பேர் விரும்ப முடியாதபடி செய்து விட்டார்கள்.
அக்கா அக்கா
ஆனால் வாழ்க்கையை எப்படி நடத்துவது என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறவர்கள் ராமாயணத்தை படித்தே தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும்.
அக்கா
முன்னொரு காலத்தில் மாலை நேரத்தில்
வா தம்பி, வா சாப்பிடலாம் வா.
போக்கா.
உபன்யாசங்கள் என்று சமய சொற்பொழிவு கேட்கிற ஒரு கலாச்சாரம் மிக அதிகமாக இருந்தது.
இந்த சகோதர பாசத்துக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. நான் பாட்டாக பேச்சுலராக இண்டிபெண்ட்டாக இந்த வீட்டில் கரகாட்டம் ஆடி இருந்தேன்.
இது வெறும் பொழுதுபோக்கு அல்லது சொற்பொழிவு என்று சொல்லிவிட முடியாது.
நீ அந்த பாட்டி கிழமை வந்து சேர்ந்து நிம்மதியாக கழிச்சிட்டீங்கல்ல, போ.
ஈவினிங் காலேஜ் என்று சொல்லுகிறோம் அல்லவா, மாலை நேர
நீ பட்னம் வந்து ரொம்ப கெட்டு போயிட்ட கணேஷ்.
நீ என்ன வேணா சொல்லக்கா, இன்னைக்கு ஸ்டார் டிவியில் புளு லகுன் படம் போடுறான், அதை குவார்டர் அடிச்சுனே பார்க்கணும்.
கல்லூரி. அதுபோல நம்முடைய மக்களை அன்றைக்கு வளர்த்து ஆளாக்கிய பெருமை இத்தகைய சமய
ஐயோ, இன்னொரு படம் ஆரம்பிச்சிருப்பாக்கா.
அது முடியாதுடா.
சொற்பொழிவுகளுக்கு உண்டு.
டிவியில ராமாயணத்தை பத்தி ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு, பாட்டி இன்ட்ரெஸ்டா பாத்துட்டு இருக்காங்க.
வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் வருகின்றன. அதில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நடந்து கொள்ளக்கூடாது.
நீ சொல்ற ப்ரோக்ராம் எதுவுமே இன்னைக்கு டிவியில பார்க்க முடியாது.
இது நீங்க எம்பிஏ படிக்கிறீர்கள்.
காலா காலத்தில் கிழவி கண்டி டிக்கெட் எடுத்துருந்தது, டைரெக்டாக சொர்க்கத்துக்கு போய் ராமரே நேரில் பார்த்துக்கலாம்.
நீங்கள் படிப்பதற்கு ஏதாவது பள்ளிக்கூடம் கல்லூரி இருக்கிறதா?
அதை விட்டு வீட்டில் கொஞ்சம் ராமாயணம் பார்த்துன்னு ஏன் ஒரே தின்னுது.
ராமாயணம் போன்ற இதிகாசங்கள் இதில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நடந்து கொள்ளக்கூடாது, யாரிடத்திலே எப்படி நாம் பேச வேண்டும், யாரிடத்தில் எப்படி பழக வேண்டும், என்னென்ன பண்புகள் உள்ளவர்களாக நம்மை வைத்துக் கொள்ள வேண்டும், என்னென்ன பண்புகள் நம்மிடத்தில் இருந்து நீங்க வேண்டும், இவற்றையெல்லாம்
எவ்வளோ தடவை ராமாயணத்தை பார்த்தாலும் கிழவிக்கு சலிக்காதா? நல்லா இங்கிலீஷ் படம் பார்க்கலான்ற மூடை கெடுத்து கையில் குவார்ட்டர் பாட்டில் எடுக்க வச்சிட்டிங்க, டம்ளரே எடுக்க வச்சிட்டிங்க, பார் பாட்டில் திறக்க வச்சிட்டிங்க, ஊற்ற வச்சிட்டிங்க, குடிக்க வச்சிட்டிங்க.
நீ எக்கேடும் கெட்டுப்போ, உனக்கு என்ன சொன்னாலும் உரைக்காது.
விளக்கிச் சொல்லுகின்ற அருமையான இலக்கியங்கள் இதிகாசங்கள் ராமாயணம் போன்ற நம்முடைய அழியாத
தேங்க்ஸ்க்கா, ஞாபகப்படுத்தினேன். போய் ஊறுகாய் எடுத்துன்னு வா, அப்போ தான் எனக்கு உரைக்கும்.
திருத்த முடியாது.
இலக்கியங்கள். உலகம் என்ற பல்கலைக்கழகத்தில் மனிதன் என்ற பட்டத்தை பெறுவதற்கு நாம் சிந்தித்து செயல்பட வேண்டியிருக்கிறது. எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு நூறு முறை யோசித்து செய்ய வேண்டும். பாசம் நம்முடைய கண்களை மறைக்கக்கூடாது. பாசத்தினுடைய காரணத்தால் தான் ராவணன் அழிய நேர்ந்தது. சகோதர பாசம் என்பது ஒரு ஆச்சரியமான உறவு. சகோதர பாசத்தாலே நன்மை அடைந்தவர்களும் உண்டு, சகோதர பாசத்தாலேயே தீமை உத்தவர்களும் உலகத்திலே உண்டு. ராமனை எடுத்துக்கொள்ளுங்கள், அவனுடைய சகோதரர்களாலே அவனுக்கு வெற்றி கிடைக்கிறது. பாண்டவருடைய கதையை பாருங்கள், சகோதர பாசத்தால் தான் அவர்கள் ஒற்றுமையாக இருந்து துன்பங்களை வென்றிருக்கிறார்கள்.
என்னது ஆடியோ மட்டும் வருது? ஓ, வீடியோ எங்கே இருக்குது?
ஆனால் அதே சகோதர பாசத்தாலே வீழ்ந்தவர்களும் உண்டு. அதற்கு ராவணன் கதை ஒரு பெரிய அடையாளம். பெரிய புராணத்திலே திருநாவுக்கரசருடைய வரலாற்றை பார்க்கிற போது திலகவதி என்கிற சகோதரி தான் திருநாவுக்கரசருடைய வெற்றிக்கு காரணமாக இருக்கிறாள். ஆனால் அதற்கு நேர்மாறாக ராவணன் வீழ்ச்சிக்கு யார் காரணம் தெரியுமா? சூர்பனகை காரணமாக இருக்கிறாள். சூர்பனகை ராமனை பார்த்து காம வயப்பட்டாள். ராமனோடு நிறுத்தி இருந்தால் பரவாயில்லை, அவன் தம்பி இலக்குவனை பார்த்து காதல் வயப்பட்டாள். ரெண்டு பேரும் தன்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. யோசிக்கிறாள், தன்னுடைய காமத்தை என்ன என்ன செய்து அடைவது என்று நினைக்கிறாள். சீதையை பிரித்து விட்டால் ராமன் தன்னை அடைவானே என்ற எண்ணத்தினாலே சீதையை பிரிக்கப் போகிறாள். அப்போது இலக்குவனாலே மூக்கு அறுபட்டு அவமானப்படுகிறாள் சூர்பனகை. ஆனால் தான் அவமானப்பட்ட செய்தியை முற்றிலும் மறைத்து விட்டாள். ராமனிடத்தில் தான் வைத்த காதலை காமத்தை முற்றிலும் மறைத்து விட்டாள்.
ராவணிடத்திலே போய் என்ன சொல்கிறாள்? ராவணா, நான் உனக்காக சீதையை கொண்டு வரப்போனேன் என்று சொன்னாலே ஒழிய தான் காமவயப்பட்டதை, தன்னுடைய தவறை அந்த சூர்பனகை சொன்னாளா? ராவணன் கேட்கிறான், நீ என்ன தவறு செய்தாய் என்று. ஆனால் சூர்பனகை முற்றிலும் மறைத்து விட்டாள். தன்னுடைய தவறை அந்த தங்கை மறைத்து விட்டாள். ஆனால் பலியானது, பழியானது, வீணாக போனது யாருடைய வாழ்க்கை? சகோதர பாசத்தாலேயே, தன்னுடைய சகோதரியின் செயலாலேயே ராவணன் அழிந்து போனான். இதை ஒருபோதும் நாம் மறக்கக்கூடாது. ராவணன் எப்படிப்பட்ட பெருமைகள் உடையவன் தெரியுமா? கவிச்சக்கரவர்த்தி கம்பன் சொல்கிறான், வாரணம் பொருத மார்பு வரையினை எடுத்த தோள்கள் நாரத முனிவர்க்கு ஏற்ப நயம்பட உரைத்தனா, தாரணி மௌலி பத்து சங்கரன் கொடுத்தவாள், வீரமுடையவன் இந்திரர்க்கு இந்திரன் எழுதலாகா சுந்தரன். என்ன பொருள்? அறிவாளி, சிவபக்தன், ஞானமுடையவன், ஆற்றல் உடையவன், மலையையே பெயர்க்கக்கூடிய பலமுடையவன். ஆனால் அப்படிப்பட்ட ராவணன் எப்படி வீழ்ந்தான் தெரியுமா? சூர்பனகையினாலே அவனுக்கு வீழ்ச்சி வந்து சேருகிறது.
ஆ சரி, ஓகே, நான் மறுபடியும் கூப்பிடுறேன் உங்களை. Okay, I'll call you. Right, சரி. என்ன இது இந்த கோலம்? உட்காரு உட்காரு. நான் தான் உன்னை இந்த கஷ்டமான வாழ்க்கையிலேருந்து காப்பாற்றிட்டேனே, மறுபடியும் இந்த ட்ரெஸ்ஸு?
வந்த வழி தெரியலனா போகிற பாதை புரியாதுன்னு சொல்லுவாங்க. நான் வந்த வழி தப்புன்னு இப்போ தான் புரிஞ்சுக்கினேன் சார். அதான் பழைய வாழ்க்கைக்கே போகிறதுன்னு டிசைட் பண்ணிட்டேன்.
என்ன வளர்ற நீ?
நான் ஒன்றும் வளரல சார். நான் உங்களுக்கு அறிமுகம் ஆனதே ஒரு சாதாரண பேரரா. நீங்கள் ஆர்டர் பண்ண ஐட்டத்தை கொண்டாந்து வச்சுட்டு சாப்பிட்டு முடிச்சோடனே பிளேட்டில் ஏதோ அஞ்சோ பத்தோ வைப்பீங்களான்னு தலையை சொரிஞ்சுன்னு நிற்கிற சாதாரண ஆள். என்னை ஏதோ பெரிய இடத்துக்கு கொண்டு போயிட்டீங்கன்னு சந்தோஷப்பட்டேன். ஆனால் இப்போது உங்கள் கூட வந்து சேர்ந்து பெரிய பாவம் தப்புன்னு இப்போ தான் புரிஞ்சுது ரிஷி சார்.
என்ன பேசிட்டு இருக்க நீ?
கோச்சிக்காதீங்க சார். பூனை யார் மணி கட்டுறதுன்னு யோசிக்காமல் பூனை கட்சாலும் பரவாயில்லன்னு நானே பூனைக்கு மணி கட்டதான் முடிவு பண்ணிட்டேன் சார். நான் சொல்கிறத கேட்டால் உங்களுக்கு டென்ஷன் ஆகிடும். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நிறையா உண்மைங்க புலப்படும். நல்லது நடக்கணும்னா எது வேணால் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டேன் சார்.
விஷயத்த சொல்லு கணேஷ், எனக்கு எரிச்சல் வர மாதிரி பண்ணாத.
நேற்று டிவியில் ஒரு பெரிய ராமாயணத்தை பற்றி பேசினார் சார். அதை கேட்ட பிறகு தான் செருப்பா லட்சம் மாதிரி என் புத்தியில் நிறையா விஷயங்கள் உரைச்சுது.
ஏ போடா, ராமாயணம் மகாபாரதம்னு சொல்லிட்டு.
ரிஷி சார், நீங்கள் சொல்கிறது ரொம்ப தப்பு சார். நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை அதோட தப்பு சார். உங்கள் தங்கச்சியால் தான் இப்படி ஒரு தப்பான வாழ்க்கை வாழ்ந்துன்னுக்கிறீங்க. உங்கள் தங்கச்சி தான் குத்தவாளி
ஏய், என்ன சொன்ன? என் தங்கச்சி குற்றவாளியா?
சார். ராமாயணத்தை பற்றி பேசும்போது கைகையை பற்றி பேசிக்கிறாங்க, கூனையை பற்றி பேசிக்கிறாங்க. ஆனால் சூர்பனகை பற்றி யாருமே சரியாக பேசல சார். அந்த ராவணனுடைய அழிவுக்கு காரணமே அவன் தங்கச்சி சூர்பனகை தான். சூர்பனகை மூக்கருப்பட்டு ராவணன் முன்னால் போய் நின்னப்போ ராவணன் என்ன கேட்டிருக்கணும்? ஏன் உன் மூக்கறுத்தாங்க, நீ என்ன தப்பு பண்ணேன்னு கேட்டிருக்கணும். கேட்கல. ஏன்? தங்கச்சி பாசம் அவன் கண்ணை மறைச்சிச்சு. நேராக சீதையை போய் தூக்கின்னு வந்தான். அதனால ராவணனும் அழிஞ்சான், இலங்கையும் அழிஞ்சு போச்சு. அதே கதை தான் சார் உங்கள் வாழ்க்கையில நடந்துனுக்குது.
உங்கள் தங்கச்சி சாகும்போது என்ன சொல்லிச்சு? அண்ணன் என்னை பழி வாங்கிட்டாங்க, அவங்கள நிம்மதியாக வாழ விடாதேன்னு சொல்லி நெருப்பு பற்ற வச்சுக்கின்னு செத்து போச்சு. ஏன் அப்படி ஒரு முடிவு எடுத்துச்சு? அண்ணன் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைப்பான்ற நம்பிக்கை ஏன் அதுக்கு இல்லை? அந்த நம்பிக்கை இல்லாதனால தான் சார் அவளா ஒருத்தனை தேடி போய் லவ் பண்ணா. லவ் பண்ணது கூட தப்பு இல்லை சார், கண்ணாலதுக்கு முன்னால் கெட்டு போனது தான் தப்பு. அவள் என்ன காதலனை சந்தோஷப்படுத்த போனாளா? அவள் உடம்பு சூட்டை தணிச்சிக்க போனா சார். மனசு கட்டுப்பாட்டை இழந்து ஆம்பளை சுகத்துக்கு ஆசைப்பட்டு போனாங்க தான் சார் நிஜம். அடிங்க சார், நான் வேணான்னு சொல்ல, ஆனால் நான் சொல்கிறத முழுசாக புரிஞ்சுக்குங்க. அப்புறம் என்ன அடிங்க, கொல்லுங்க, என்ன வேணா பண்ணுங்க. உங்கள் தங்கச்சி அவசரப்பட்டு காதலிச்சுது, வகுத்துல ஒரு குழந்தைய வாங்கிக்கிச்சு, கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய நிர்பந்தம், நீங்களும் அலைஞ்சிங்க. இதில் பாவம் சீதா அம்மா சம்மந்தம் சம்மந்தம்லாம் வந்து அந்த கல்யாணம் எப்படியோ நின்று போச்சு, தங்கச்சியும் செத்து போச்சு. அதனால சீதாவையும் அவங்க குடும்பத்தையும் பழி வாங்கணும்னு அலையிறீங்க. உங்கள் உள் மனசு என்னமோ சீதாவை தான் பழி வாங்கணும்னு நினைத்தே தவிர அநியாயமாக அவங்க தங்கச்சி சாவித்திரியை போய் பழி வாங்குறீங்களே, இது என்ன சார் நியாயம்? தப்பு ஃபுல்லாக அவங்க தங்கச்சி பேரில் தான் சார். தங்கச்சி தங்கச்சின்னு சொல்கிறீங்களே, உங்கள் தங்கச்சி அவள் காதலன் தொடும்போது எனக்கு ஒரு அண்ணன் இருக்குதான், அவனோட அனுமதி ஆசீர்வாதத்தோடு தான் கண்ணால் நடக்கணும், அதுக்கப்புறம் தான் நீ என்ன தொடணும்னு சொல்லியிருந்தா அந்த மாதிரி தங்கச்சி பாசத்துக்கு நீ என்ன வேணா செஞ்சிருக்கலாம் சார். அவளை அனுபவிச்சவன் இன்னொருத்த கண்ணாலம் பண்ணின்னு லைஃப்பில் ஜாம் ஜாம் செட்டில் ஆகிட்டான். நீங்கள் ஆம்பளையாக இருந்தால் அவனை வெட்டிருக்கணும், இல்லை உங்கள் தங்கச்சியை வெட்டிருக்கணும். அதை விட்டுட்டு சம்மந்தமே இல்லாமல் சீதா குடும்பத்தை பழி வாங்கணும்னு அலையிறீங்களே, என்ன சார் நியாயம் இது? இதை பாருங்க சார், உங்களுக்கு உண்மையை புரிய வைக்கிறதுக்காக எப்போ பார் தெய்வம் நேரில் வந்து நிற்க முடியாது. எங்களை மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்களை தான் அனுப்புவோம், நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். எனக்காண்டி இது மாதிரி ஒரு தங்கச்சி இருந்துச்சு வெட்டிட்டு ஜெயிலுக்கு போயிருப்பேன் சார். பழி வாங்கணும்னு சொல்லிட்டு சம்மந்தம் இல்லாதவங்களை தண்டிக்கிறதுக்கு அலையிறீங்களே, என்ன சார் நியாயம் இது? நீங்கள் ஒரு முட்டாள் சார். உங்கள் தங்கச்சி செஞ்சது தான் தப்பு, உங்கள் தங்கச்சி தான் குற்றவாளி, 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 உங்கள் தங்கச்சி தான் குற்றவாளி. ஒரு சின்ன விஷயம் சார், தப்பாக நினச்சக்கூடாது. நீங்கள் எனக்கு எவ்வளோ செஞ்சுருக்கிறீங்க, எல்லாத்தையும் என்னால் திருப்பி தர முடியாது. எனக்காக இதை மட்டும் திருப்பி வாங்கிக்கிங்க சார். எனக்கு ஒரு ஆசை சார், நீங்கள் திருந்தி சாவித்திரி அம்மாவோட என் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து என் கையால் ஸ்வீட் சாப்பிடணும் சார். நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா எல்லாம் கரெக்டாக தான் பேசினேன், ஆனால் உங்களுக்கு கோவம் வர மாதிரி பேசியிருந்தா மன்னிச்சிங்க சார். வரேன்.
ஏய், என்னாச்சு? நான் சொன்னதை செஞ்சிட்டியா?
வேலையை கச்சிதமாக முடிச்சிட்டேன் சார். ஸ்கேன் மிஷினை எவ்வளோ கண்டம் பண்ண முடியுமோ பண்ணிட்டேன்.
யாரும் இதை பார்க்கலையே.
அவ்வளோ சீக்கிரம் யார் கண்ணுக்கும் நான் மாட்ட மாட்டேன் சார். மிஷின் கண்டிஷன் படி எவ்வளோ பெரிய இன்ஜினியர் வந்தாலும் உடனே சரி பண்ண முடியாது.
ஓகே, இந்த விஷயம் இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னைக்குமே யாருக்கும் தெரியக்கூடாது. ஆ ஆ இன்னும் பத்து நாளைக்கு இந்த பக்கம் தலை வச்சு படுக்காத, போ.
மஞ்சனி, ஏன் அனுமதி இல்லாமல் பேஷண்ட்டை என் ரூமுக்கு கூட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
டாக்டர் டாக்டர் இவங்களுக்கு இன்னைக்கு ஸ்கேன் எடுத்து பார்க்கணுன்னு சொன்னீங்க. நம்ம ஸ்கேன் மிஷின் ரிப்பேர் ஆகிட்டு இருக்குங்க.
ரிப்பேர் ஆயிடுச்சா? எப்படி ஆச்சு?
தெரியல சார், மெக்கானிக்கை கூட்டிகிட்டு வந்து தான் பார்க்கணும். அதனால் இவங்களை வெளியில் கூட்டிகிட்டு போய் ஸ்கேன் எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு வந்துடுறேங்க.
வெளியில் கூட்டிட்டு போய் ஸ்கேன் எடுக்கிறது சரியாக வராத.
டாக்டர், ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அடுத்த கட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நீங்கள் தான் சொன்னீங்க. விஐபி ரெக்கமெண்டேஷன்னு அடிக்கடி நீங்கள் தான் சொல்லுவீங்க. அதனால்
சரி, கூட்டு போயிட்டு சீக்கிரம் வந்துடு.
நான் ஃபோன் போட்டு கேட்டேன் டாக்டர். ஏற்கனவே அஞ்சு பேஷண்ட் அங்கே இருக்காங்களாம். அதனால் சாயங்காலத்துக்குள்ளே ஸ்கேன் எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு வந்துடுறேன் டாக்டர்.
சரி, போயிட்டு வா.
வா, கீழே இறங்கி வா.
சாவித்திரி வா.